ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasai நல்லா நடந்து ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். ரவி வந்து ஸ்ருதிக்கிட்ட கேட்குறாரு, நம்ம யோகா கிளாஸ் போகலாமா, உடம்பு கொஞ்சம் ஃபிட்டிங்காக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதி வந்து அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உனக்கு வேணும்னா விட நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நான் லேசின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே ரவிக்கிட்ட வம்பிழுக்கிறாங்க. அதோட உன்கிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாரு. ஸ்ருதி சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மீனா என்ன விஷயம் கேட்கவும், சும்மா ரவிக்கிட்ட வம்பிழுத்தா உன்கிட்ட பேச முடியாதுன்னு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். நீங்களும் முத்துக்கிட்ட இதே மாதிரி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அவருக்கு ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டாருன்னு மீனா சொன்னாங்க. சும்மா ட்ரை பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து நம்ம மீனாவை ஏற்றிடுறாங்க. அதே மாதிரி முத்து வந்து டீ கேட்டுட்டு வரோம், பால் இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு முத்து வெறுப்பேற்றுறாங்க. அவர் இப்போ என்ன இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம், நான் கிளம்புறேன்னு கோச்சிட்டு கிளம்பும்போது இருங்க இருங்க சும்மா தான் நான் அவங்கள வெறுப்பேற்றி பார்த்தேன், ரவி அப்படி தான் ஸ்ருதி வந்து கடுப்பேற்றுனாங்களா, அவர் ஓடிட்டாரா, அதனால் அதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லாமல் அது இருந்துட்டு பழகுறல இது உன்னோட வேலை தானா அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ ஸ்ருதி ஐயோ நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. மீனா மனோஜ் வந்து ரோகிணி கூட தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து அவங்க பேய் வந்த மாதிரி ரியாக்ட் பண்ணவும் ஒரு பயந்து போய் அவங்க அம்மா போய் கூட்டிகிட்டு வராரு. அப்பாவும் தலையை விரிச்சு போட்டுட்டு என்ன விட்டுருங்க விட்டுருங்கன்னு கத்தவும், என்னடா இவன் பேய் பிடிச்ச மாதிரி இருக்கான்னு சொல்கிறாங்க. அதே பயந்தாம்மா எனக்கு, ஒரு வேளை அவங்க அப்பா தான் பேயாக வந்து பிடிச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் பயத்தில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரோகிணியை வந்து சரி ஒன்றும் இல்லை படு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் எதாக இருந்தாலும் படு காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நான் மனோஜ் வந்து இப்போ சாமி ரூமுக்கு போய் பட்டெல்லாம் போட்டுட்டு வந்து விபூதியெல்லாம் குறுக்க போடுறாரு. நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ மேலேயே படு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கோபம் சொல்லவும் பெட்டுக்கு நடுவில் விபூதி எல்லாம் போட்டு அவங்க மேலே விபூதியெல்லாம் போட்டு படுக்க ரோகிணி செம்மையாக வந்து கடுப்பாயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ரோகிணிக்கு பேய் தான் பிடிச்சிருக்கிறது, எப்படியாவது வரட்டும்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரோகிணி இருந்துட்டு எங்கள் ஆண்டி வந்திருக்கோம், இதெல்லாம் ஒன்றும் எனக்கு சரியாக வரணும்னு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக வரும் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. மனோஜ் கிட்ட வா நம்ம கிளம்பலாம், அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது நீ வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே போயிட்டு பார்வதி நம்ம ரோகிணிக்கா இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு கேட்கும். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக பேசுகிறாங்க. ஐயோ நான் எதுவும் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பயப்படுறாங்க. அடுத்து அவங்க யாரோ ஒரு சாமியார் வர சொல்லியிருக்காங்க, அவங்களும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்தோன்னே ரோஹிணி கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. அந்த சாமியார் விஜயாவை பார்த்துட்டு இவங்க முகத்தில் தான் பேய் இருக்கிற மாதிரி தெரியுது, எல்லா அம்சமும் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பேய் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கடுப்பாக சொல்கிறாங்க. உடனே அந்த சாமியார் வந்து உஷாராயிடுறாரு. அது ஒன்றும் இல்லை, பேய் பிடிக்காதவங்களை பேய் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உண்மையாக யாருக்கு பேய் பிடிச்சிருக்கோ அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து ரோஹிணியை பார்க்குறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.